Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36, 37, 38 வசனங்கள். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவங்களாம் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி ஆண்டவர் அறியாத புறஜாதி பிள்ளைகள் அநேகர் அவர்களை பார்த்து மனதுருகிறார். ஆண்டவர் அறியாத பிள்ளைகள், ஆண்டவருடைய அன்பை உணராத பிள்ளைகள், அவர்கள் வாழ்ந்து அப்படியே மரித்து விட்டால் அந்த ஆத்துமா நரகத்துக்கு போகுமே. வேதனையின் துயரம், நித்திய நித்திய நரகத்தில் ஆக்கினைக்குள்ளே தள்ளப்படுவார்களே. அதை நினைத்து ஆத்தும பாரம் அவருக்குள்ளே, அதனாலே ஒரு மனதுருக்கம். அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல அவங்களுக்கு சொல்வார் யாரும் இல்லை. ஜீவனுள்ள தேவன் யார் என்று காட்டி கொடுப்பதற்கு, அவர்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவதற்கு ஆட்கள் இல்லை. அவர்கள் தன் இஷ்டப்படி வாழ்ந்து உலக மாமிசம் பிசாசு இந்தோட இச்சைகளுக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து அவர்கள் அந்த பாவ இருளிற்குள்ளே மூழ்கி கிடக்கிற மக்கள் வெளிச்சத்தை கண்டடைய வேண்டும், அதிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும், மறுவாழ்வு கிடைக்க வேண்டும், அவர் ஆவியினாலே பிறக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும். நித்திய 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 வாழ்வை சுதந்தரிப்பதற்கு அவர்களை வழி நடத்துவதற்கு ஏற்ற ஆட்கள் வேணுமே என்ற பாரம் அவருக்குள்ளே இருந்தபடியால் அந்த மனதுருக்கம் அவர் உள்ளத்தை நிரப்பியது. அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீசர்களை நோக்கி, தம்முடைய சீசர்கள் யார்? இயேசு கிறிஸ்துவ சீசர்கள் அவர் வாழ்ந்த காலங்களில் 12 பேர். அவரோட நெருங்கி எங்கிருந்தாலும் எங்கே போனாலும் அவரோட கூட இருந்து இப்போது நாம் அவருடைய சீசர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்காக, ஆண்டவரே உமக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவரோட ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மளை முன்குறித்திருக்கிறார். அவர் தம்முடைய சீசர்களை நோக்கி சொல்றாரு, யார் இயேசு கிறிஸ்துவ அதிகமாக நேசிக்கிறார்களோ, அதிகமாக நேசிக்கிறவர்கிட்ட தான் இயேசு கிறிஸ்து அவரோட இருதயத்தில் உள்ள ஏக்கத்தை வெளிப்படுத்துவார். இருதயத்தின் ஏக்கம் எல்லாத்தையும் அவர் சொல்ல மாட்டார். தன்னோடு நெருங்கி யாரு உறவாடுகிறார்களோ இருக்கிறார்களோ அவங்ககிட்ட தான் தன்னுடைய இருதயத்தின் பாரத்தை ஏக்கத்தை வெளிப்படுத்துவார். என்ன சொல்றார்? அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். வயலில அறுப்பு மிகுதியா இருக்கு, மிகுதியா இருக்கு, வேலையாட்கள் கொஞ்சமா இருக்காங்க. இதோட அர்த்தம் என்ன? அறுப்பு மிகுதி, ஆத்துமா, அநேக ஆத்துமாக்கள் இந்த பூமியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக ஆத்துமாக்கள், அநேக ஆத்துமாக்கள். ஆனால் வேலையாட்களோ கொஞ்சம், ஊழியக்காரர்களோ கொஞ்சம், சுவிசேஷ அறிவிப்பவர்களோ கொஞ்சம், ஆண்டவர் ஊழியத்தை செய்கிறவர்கள் கொஞ்சம். அறுவடை மிகுதி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும்? நம் ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும்? வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த தேசத்திலே அறுப்பு மிகுதியா இருக்கிறதே, ஆத்துமா, அநேக ஆத்துமாக்கள் இருக்கிறதே, அப்பா ஊழியக்காரர்களை அனுப்புங்கள், சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை அனுப்புங்கள், மிஷினரிமார்களை அனுப்புங்கள். நாம் வேண்டிக் கொள்ளணும். இதுக்கு தான் வேண்டிக் கொள்ளணும். வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆண்டவர் ஊழியத்துக்கென்று அழைத்திருக்கிறார். ஊழியம் செய்வது ஆண்டவர் நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அப்படி வேலையாட்கள் வேணும் என்று ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ள வேண்டும். இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. ஆண்டு வருகை எந்த நிமிஷத்தின் மேல இருக்கலாம், நமக்கு தெரியாது. எல்லா அடையாளங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் சீற்றங்கள், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் பகைகள், அன்பு தணிந்து போகிற சூழ்நிலை, பூமி அதிர்ச்சி, வெள்ளப்பெருக்கு. இந்த காலகட்டங்களில் ஆண்டவர் வருகை எப்ப வேணாலும் சம்பவிக்கும். வேதத்திலே அடையாளங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது எல்லாமே சம்பவித்துக் கொண்டிருக்கிறது.
ஆத்தும அறுவடை வேணும். அதுக்கு வேலைக்காரர்கள் வேணும், ஊழியக்காரர்கள் வேணும், ஆண்டோட ஊழியங்களை செய்கிறவர்கள் வேணும். அதற்காக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்காக பாரத்தோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். சுவிசேஷ கூட்டங்கள் நடக்க வேண்டும். சுவிசேஷகர்கள் எழும்பணும், அப்போஸ்தலர்கள் எழும்பணும், தீர்க்கதரிசிகள் எழும்பணும், போதகர்கள், மேய்ப்பர்கள். ஆண்டவரே அதுக்காக தான் ஜெபம் பண்ணிக்க சொல்லி நம்மகிட்ட இந்த விண்ணப்பத்தை கொடுக்கிறார். இது கர்த்தரே பேசின வார்த்தை. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆத்தும பாரம் நமக்குள்ளே, ஆத்தும பாரத்தோடு நாம் திறப்பில் நின்று, இதற்காக திறப்பில் நின்று நாம் ஜெபிக்கும் போது எங்கெங்கெல்லாம் ஆத்துமா அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கிறதோ வேலையாட்களை அனுப்புவார். வேலையாட்களை நாம் ஜெபிக்கும் போதே வேலையாட்களை அந்த இடத்துக்கு அனுப்புவார். எந்த இடத்தில் தேவைப்படுகிறதோ சுவிசேஷகர்களை, ஊழியக்காரர்களை ஆண்டவர் அனுப்புவார். நான் அனுப்பும்படி வேண்டிக் கொள்வது நம்மேல் விழுந்த கடமை. நாமெல்லாம் அவருடைய ஊழியத்தை செய்கிற வேலைக்காரர்கள், சர்வன்ட் ஆஃப் காட். நாம் ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவரை அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே, ஆத்மா, ஒவ்வொரு ஆத்மா விலையேறப்பெற்றது ஆண்டவரே. ஒரு ஆத்மா கூட கெட்டு போது உம்முடைய சித்தம் இல்லை ஆண்டவரே. ஒவ்வொரு ஆத்மாவும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு வந்துட வேண்டும் ஆண்டவரே. இந்த பாரத்தோடு அல்லேலூயா அப்பா, வேலையாட்களை அனுப்பும்படி நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பா, ஆத்துமாக்கள் மீது மனதுருகி மனதுருகி ஆண்டவர் இந்த மாதிரி விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று நமக்கு கட்டளையாக கொடுக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து நம்மேல் விழுந்த கடமை, நாம் திறப்பில் நின்று ஆத்தும பாரத்தோடு நாம் ஜெபிக்கும்போது வேலையாட்களை அனுப்புங்க ஆண்டவரே. நாம் வேண்டி ஜெபிக்கும்போது நம் விண்ணப்பத்தை கேட்டு எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கெங்கெல்லாம் ஆண்டவர் வேலைக்காரர்களை அனுப்புவார். ஆண்டவர் ஊழியத்தை செய்கிறவர்களை அனுப்புவார். சத்தியம் எல்லா இடத்துல விதைக்கப்படணும். சத்தியம் எல்லா இடத்துல விதைக்கப்படணும். அப்போது முடிவு வரும். இனி காலம் செல்லாது, இது கடைசி காலம்.
நாம் ஒவ்வொரு விழிப்போடு விழிப்போடு எழும்பி பிரகாசிக்க ஆண்டவர் அழைக்கிறார். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களோடு நீர் இடைப்பட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. அடிமை மீது இறங்கறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே அப்பா, நாங்கள் ஆண்டவரே இதற்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய பொறுப்பு கடமைகளை உணர்ந்தவர்களாக, ஆத்மா மீது ஆண்டவரே அப்பா அல்லேலூயா அப்பா பாரம் உள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே செயல்பட எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் அனுப்புங்க ஆண்டவரே. அறுவடை மிகுதியாக இருக்கிறது ஆண்டவரே, ஆத்துமக்கள் மிகுதியாக இருக்கிறது ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனுமே அறிந்து கொள்ள வேலையாட்களை அப்பா ஊழியக்காரர்களை அனுப்புங்க ஆண்டவரே. ஊழியம் செய்கிற அனுப்புங்கப்பா, சுவிசேஷங்களை அனுப்புங்க அப்பா, தீர்க்கதரிசிகளை அனுப்புங்க ஆண்டவரே. அப்பா போதகர்கள், மேய்ப்பர்கள் எல்லாரும் அனுப்புங்க ஆண்டவரே. சத்தியம் எல்லா இடத்துல விதைக்கப்படட்டும் ஆண்டவரே. நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல 100 மடங்கு பலன் கொடுக்க கிருபை செய்யுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.